இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் முதல் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தைகள் பதினாறிலிருந்து பத்தொன்பது முடிய. மோசே மக்களை நோக்கி கூறியது: இந்த முறைமைகளையும் நியமங்களையும் நீர் நிறைவேற்றுமாறு உன் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உனக்கு கட்டளையிட்டுள்ளார். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவற்றை நிறைவேற்றுவதில் கருத்தாயிரு. ஆண்டவரை உன் கடவுளாய் ஏற்பதாகவும் உனக்கு கடவுளாய் இருப்பார் என்றும் அவருடைய வழிகளில் நடப்பதாகவும் அவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் முறைமைகளையும் கடைபிடிப்பதாகவும் அவர் குரலுக்கு செவி கொடுப்பதாகவும் இன்று நீ அவருக்கு வாக்களித்துள்ளாய். நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களினமாயிருப்பாய் என்றும் அவர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் உன்னையே உயர்த்துவாய் என்றும் அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினமாய் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் உம் நியமங்களை தந்தீர், அவற்றை நாங்கள் முழுமையாய் கடைபிடிக்க வேண்டும் என்றீர். உம்முடைய விதிமுறைகளை நான் கடைபிடிக்க என் நடத்தை உறுதி உள்ளதாய் இருந்தால் எவ்வளவோ நலம். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
உம் நீதி நெறிகளை நான் கற்றுக்கொண்டு நேரிய உள்ளத்தோடு உம்மை புகழ்வேன். உம் விதிமுறைகளை நான் கடைபிடிப்பேன். என்னை ஒருபோதும் கைவிடாதேயும். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழ செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவதென்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணக தந்தை நிறை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறை உள்ளவர்களாய் இருங்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கம்போடியாவில் பிற சமயத்தை சார்ந்த பெண்மணி ஒருவர் இருந்தார். மிகவும் வசதியாக வாழ்ந்து வந்த அவர் மீது பொறாமை கொண்ட சிலர் ஒரு நாள் நள்ளிரவில் அவருடைய வீட்டிற்குள் புகுந்து வீட்டில் இருந்த அவரது பெற்றோரையும் பிள்ளைகளையும் கணவரையும் கொன்று போட்டுவிட்டு வீட்டிலுள்ள பொருட்களை எல்லாம் இழுத்து கொண்டு சென்று விட்டனர். இதனால் அந்த பெண்மணி அடைந்த துன்பம் அதிகமாக இருந்தது. தன்னுடைய வீட்டில் இருந்தவர்களெல்லாம் கொன்று போட்டுவிட்டு வீட்டிலுள்ள பொருட்களையும் எடுத்துக்கொண்டு சென்றுவிட்ட கயவர்களை என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த அந்த பெண்மணி இதன் பொருட்டு நிம்மதியில்லாமல் அலைந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் அருட்பணியாளர் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டார். உங்களுடைய குடும்பத்தில் இருந்தவர்களை கொன்று போட்டவர்களை ஆண்டவர் இயேசு மன்னித்தது போல நீங்களும் மன்னித்து விடுங்கள், அப்போதுதான் உங்களுடைய மனதில் நிம்மதி பிறக்கும் என்றார் அருட்பணியாளர். அவர்களை நான் எப்படி மன்னிப்பேன்? அவர் மன்னிக்கக்கூடிய குற்றத்தையா செய்திருக்கிறார்கள் என்று சற்று தயங்கினார் அந்த பெண்மணி. அம்மா, இவ்வுலகில் மன்னிக்க முடியாத குற்றம் என்று எதுவும் இருக்கிறதா? கொலைக்காரர்களை மன்னியுங்கள், நிச்சயம் உங்களுடைய உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் என்று அருட்பணியாளர் விளக்கி கூறியதும் அவர் கொலைக்காரர்களை மன்னித்தார். இதனால் அவருடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி பிறந்தது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பகைவர்களையும் நமக்கு எதிராக தீமை செய்தவர்களையும் நாம் மன்னித்து அன்பு செய்யும்போது நமது உள்ளத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். இன்றைய இறைவார்த்தை, பகைவர்களை நாம் மன்னிக்கும்போது கடவுளின் மக்களாகுகிறோம். இணைச்சட்ட நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் மோசே இஸ்ரவேல் மக்களிடம், நீ அவருடைய கட்டளையை கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தால் நீ அவருடைய சொந்த மக்களினமாய் இருப்பாய் என்கிறார்.
கடவுளுடைய கட்டளை என்று மோசே சொல்வதை இன்றைய நற்செய்தி வாசகத்தோடு ஒப்பிட்டு சிந்தித்து பார்த்தால் பகைவருக்கு அன்பு என்று புரிந்து கொள்ளலாம். யூதர்கள் தன் இனத்தாரை அன்பு செய்து பகைவர்களை வெறுத்து வந்தார்கள். இத்தனைக்கும் உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று திருவிவிலியம் சொன்னபோதும் கூட இத்தகைய சூழ்நிலையில்தான் இயேசு கிறிஸ்து உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள் என்கிறார். இக்கட்டளையை நாம் கடைபிடித்து வாழ்ந்தால் கடவுளின் மக்களாகுகிறோம் என்றும் அவர் சொல்கிறார். கடவுள் எல்லாருக்கும், ஏன் தன்னை சபிப்போரையும் தன்னை வெறுப்போரையும் அன்பு செய்கிறார். அவரைப் போல நாம் நமக்கு எதிராக தீமை செய்தவர்களை மன்னித்து அன்பு செய்கிற போது அவரது மக்களாக மாறுகிறோம். நாம் நமக்கு எதிராக தீமை செய்தவர்களை மன்னித்து அன்பு செய்து கடவுளின் மக்களாக மாற தயாரா? சிந்திப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு, அன்பு துளிர்க்கும் இடத்தில் பகைமை பட்டு போகிறது. அன்பா இருக்கும்போது நாம் கடவுளுக்கு நெருக்கமாயிருக்கிறோம். வெறுப்போடு இருக்கும்போது நாம் கடவுளை விட்டு விலகியே இருக்கிறோம். பூவுலகு தழைக்க அன்பை விதைப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, உன் எதிரி பசியோடு இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு என்று நீதிமொழி புத்தகத்தில் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்து அவர்களை அன்பு செய்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.